ஆர்டினன்ஸ் ஈஓ வந்து மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை ரிஜெக்ட் பண்றாங்க நாங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம் இத்தனை காலமாக எங்கே ஏற்றணுமோ அதே உச்சி பிள்ளையார் கோவிலில் தான் ஏற்றுவோம் என்று அதன் பிறகு ராம ரவிக்குமார் அவர்கள் மதுரை கிளை மெட்ராஸ் ஹைகோர்ட்னுடைய மதுரை கிளை அங்கே உங்கள் ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க த்ரீ டூ த்ரீ ஒன் செவன் என்கிற ரிட் பெட்டிஷனை இந்த மாதிரி எனக்கு வந்து ஈஓ பர்மிஷனை டினை பண்ணியிருக்கிறாங்க எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் என்னுடைய மத புண்பட்டு இருக்குது அவர் கேட்குறார் அதன்படி நீதியரசர் அவர்கள் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சில நாட்களுக்கு முன்பு ஒன்று இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது மற்றபடி இந்த மலை மிச்ச பகுதி எல்லாமே அந்த கோவிலுக்கு சொந்தமானது குறிப்பாக தீப தூணும் கோவிலுக்கு சொந்தமானது என்கின்ற தீர்ப்பில் ஊர்ஜிதம் செய்கிறாங்க இதற்கு முன்பு இருந்த தீர்ப்பு தான் இது அதன் பிறகு நீதியரசர் அவர்கள் இரண்டு முக்கியமான கருத்துக்களை வைக்கிறாங்க ஏன் வைக்கணும் அப்படின்னாங்க தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் வேண்டுமென்றே பத்திரிக்கையாளர் நண்பர்கள் சந்திப்பில் வேண்டுமென்றே சில பொய்களை சொல்லியிருக்கின்றார்கள் அதாவது ஒரு சட்டத்துறை அமைச்சராக இருந்து சத்திய பிரமாணம் எடுத்து பணி செய்ய வேண்டிய ஒருவர் சில பொய்களை சொல்லியிருக்கிறாங்க நீங்கள் நல்லா பாருங்கள் அதாவது மதுரை நீதியரசர் அவர்கள் தவறான ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற வாதத்தை திரு ரகுபதி அவர்கள் வைக்கிறாங்க என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் இரண்டாயிரத்தி பதினான்குலேயே முடிஞ்சிருச்சு இரண்டாயிரத்தி பதினான்குலேயே அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அன்னைக்கே டிவிஷன் பெஞ்சு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க டிவிஷன் பெஞ்சினுடைய தீர்ப்பு படி உச்சிப்பிள்ளையார் கோவிலில் மட்டும்தான் நாம் தீபத்தை ஏற்றணும் மேலே போக வேண்டிய அவசியம் இல்லை அதனால் நீதியரசர் அவர்கள் தன்னுடைய கடமையை சரியாக செய்யலை அப்படின்னு இதை வந்து மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் டிசம்பர் ஒன்றாம் தேதி கொடுத்த தீர்ப்பில் மிக முக்கியமாக இந்த பாயிண்ட்டை ஹைலைட் பண்ணி பேசியிருக்கிறார் அவர் எதுவும் மறுக்கலை இந்த பாயிண்ட்டை ஹைலைட் பண்ணி பேசுறா அதை மட்டும் ஆங்கிலத்தில் உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகின்றோம் அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கில் போட்டிருக்கக்கூடிய ரெட் எதை ரகுபதி அவங்க கோட் பண்ணுறது இரண்டாயிரத்தி பதினேழு டிவிஷன் பெஞ்ச் ஆர்டர் இது இரண்டும் என்ன சொல்கிறாங்கன்னா அதில் பெட்டிஷனர் என்ன கேட்குறாங்கன்னா தீபத்தை மலையினுடைய உச்சபட்சமான உச்சியலை ஏற்ற வேண்டும் என்று கேட்கின்றாங்க ஸோ த பெடிஷனர் வாண்டட் த தீபம் டு பி லிட் அட் த ஹில் டாப் ஹி ஃபர்தர் ஆர்க்யூட் தட் லைட்டிங் த லேம்ப் நியர் மோக்ஷ தீபம் இஸ் நாட் இன் கான்செடன்ஸ் வித் த ஸ்கிரிப்சர் த லேர்ன்டு ஜட் ரைட்லி ரிஜெக்டட் த ரெக்வஸ்ட் அவர் ரெண்டாயிரத்தி பதினான்கு தீர்ப்பை சின்னு தான் சொல்கிறார் திஸ் வாஸ் பிகாஸ் த டைட்டில் ஓவர் த ஹில் டாப் ஹேஸ் ஆல்ரெடி பீன் டிக்ளேர்ட் அஸ் வெஸ்டிங் இன் த முஸ்லீம் மலையினுடைய உச்சி பகுதி மலையினுடைய உச்சிப்பகுதி டாப் மோஸ்ட் பாட் அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஓஎஸ் தீர்ப்பை இருக்குது எ செட்டில்டு இஷ்யூ கே நாட் பி ரீஓப்பன் அப்படிங்கிறார் நான் இந்த இஷ்யூவை திரும்ப நான் ஓபன் பண்ணலை ஆனால் இன்றைக்கி பெட்டிஷனரை முன்னாடி என்ன கேட்குறாங்க தீபத்தூணில் இதை ஏற்ற வேண்டும் என்று கேட்கின்றார்கள் தீபத்தூண் என்பது மலையினுடைய உச்சியில் இல்லை இரண்டாயிரத்தி பதினான்கு தீர்ப்பு இரண்டாயிரத்தி பதினேழு தீர்ப்பு என்பது மலை உச்சியிலே தீபத்தை ஏற்ற வேண்டும் என்கின்ற தீர்ப்பு அதற்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் அந்த காலகட்டத்தில் கொடுக்கல அது சரியான காரணம்தான் ஏன்னா இந்த நீதியரசர் சொல்கிறது அது அது மிக முக்கியமாக தர்காக்கு சொந்தம்னு அது ஊர்ஜிதம் ஆயிடுச்சு ஆனால் தீபத்தூண் என்பது மலையினுடைய உச்சியில் கிடையாது யாருமே போய் தர்காவுக்கு பக்கத்தில் தீபத்தூணில் ஏற்ற வேண்டும் என்று சொல்லலை தர்காவிலிருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய தீபத்தூணில் ஏற்ற வேண்டும் என்பது தான் இன்றைக்கி போட்டிருக்கக்கூடிய ரெட் பட்டிஷனுடைய சாராம்சம் த மாஸ்க் சட்ட ஹையஸ்ட் பீக் த தீபத்தூனு சட்ட லோவஸ்ட் பீக் இரண்டுமே வேறு வேறு மலை உச்சியில் இருக்குது அதனால் இதை வந்து ட்ரையல் ஜட்ஜு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க நான் இதை தவறாக பார்க்கல அதனால் தீபத்தூணில் அவங்க கார்த்திகை தீபத்தை இந்த பெட்டிஷனர் கேட்டபடி ஏற்றுவதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேன் இதை சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் திருச்சி பத்திரிகை அன்பர்கள் முன்னாடி இரண்டாயிரத்தி பதினான்கும் இரண்டாயிரத்தி பதினேழு ரிட் பெட்டிஷனை கோட் பண்ணுறாங்க அதே தவறு அதை முதல்ல இந்த பத்திரிகை மன்றத்தில் நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகின்றோம் அதன் பிறகு திரு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் இத்தோடு நிற்கல மறுபடியும் ஒரு பொய்ய சொல்றார் என்ன பொய்ய சொல்கிறாருன்னா இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலேயும் ஒரு தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பும் எங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு பதினேழும் சாதகமாக வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு சாதகமாக வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தீர்ப்பு என்பது அந்த ஆண்டுக்காக கேட்கப்பட்டது அப்போ நீதியரசர் சொல்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலையும் உச்சிப்பிள்ளையார் கோவில் ஏற்றுங்கன்னு சொன்னேன் தொண்ணூத்தஞ்சுலேயும் ஏற்றுங்கன்னு சொன்னேன் இப்போ நீங்கள் தொண்ணூத்தாறில் வந்து கேட்குறீங்க எனக்கு மூணே மூணு நாள் மட்டும்தான் இருக்குது அதனால் இந்த ஆண்டு நீங்கள் உச்சிப்பள்ளையார் கோவிலில் ஏற்றுங்க அதே நேரத்தில் தேவஸ்தானமோ வேறு யாரோ வேறு இடத்துல ஏற்ற வேண்டும் என்றால் அதுக்கு ப்ரொசீஜரும் கொடுக்குறாங்க தர்காலிருந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஏற்றுங்க அப்படின்னு ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தீர்ப்பை பொறுத்தவரையும் குழப்பமில்லை இரண்டாயிரத்தி பதினான்கும் குழப்பமில்லை இரண்டாயிரத்தி பதினேழும் குழப்பமில்லை இந்த மூன்றும் வேறு வேறு விஷயத்தை எடுத்து இன்றைக்கி ரகுபதி அவர்கள் ஒரு பொய்யை சொல்லி பத்திரிகை நண்பர்கள்ட்ட இன்னைக்கு நீதியரசர் அவர்கள் தவறான தீர்ப்பை கொடுத்துருப்பதாக சொல்கிறாங்க இதை முதல்ல உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணணும் அந்த மலையை பொறுத்தவரை தீபத்தூன் என்பது மலையினுடைய உச்சியில் கிடையாது மலையனுடைய உச்சியில் தர்கா இருக்குது அதை யாரும் கூட வேண்டும் என்று கேட்கல அது வேறு தீபத்தூண் என்பது அந்த இரண்டு மலையில் இருக்கக்கூடிய அந்த சிறிய மலையினுடைய உச்சியில் தீபத்தூன் இருக்குது அதைத்தான் என்று கேட்டிருக்கின்றார்கள் அதற்கு நீதியரசர் அவர்கள் அனுமதி கொடுத்துருக்குறாங்க இதோடு அவங்க நிற்கல நீதியரசர் அவர்கள் அனுமதி கொடுத்தாங்க எப்போ அனுமதி கொடுத்தாங்க ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கொடுக்குறாங்க ஸோ கார்த்திகை தீபம் மூன்றாம் தேதி வருது இரண்டாம் தேதி கோவிலினுடைய இஓ ஒரு அப்பீல் போடுறார் ஒரு பேருக்கு ஒரு அப்பீல் போட்டு வைக்கிறார் இப்ப நியாயப்படி யாருக்காவது பிரச்சனை இருந்தால் தர்கா அவங்க அப்பீலுக்கு வந்திருக்கணும் இப்ப டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி தர்கா அப்பீலுக்கு வர்றாங்கன்னா அது வேறு விஷயம் ஆனால் கோவில் சொத்தை பாதுகாக்க வேண்டிய இஓ அப்பீல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அந்த கோவிலுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் அந்த கோவிலுடைய சொத்தை பாதுகாக்கணும் என்பது கோவிலுடைய சொத்து என்பது ஊர்ஜிதம் ஆயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வேறு வேறு காலகட்டத்தில் அப்படி இருக்கக்கூடிய இஓ அவர் எதுக்காக அப்பீல் போறாரு நீதியை எதிர்த்து அப்பீலும் சரியாக ஃபைல் பண்ணல இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு தூண்டிவிட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அப்பீல் போக வைக்கிறாங்க தர்கா இன்றைக்கு வந்திருக்கிறாங்க வஃப் போர்டும் தர்காவும் இன்றைக்கு வந்திருக்கிறாங்க இதை எதிர்த்து அப்பீல் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க இரண்டாம் தேதி ஈஓ அப்பீல் செய்ய வேண்டிய கட்டாயமே இல்லை காரணம் ஈஓனுடைய முதல் கடமை கோவில் சொத்தையும் தீபத்துணையும் ப்ரொடெக்ட் பண்ணும் அடுத்து மூன்றாம் தேதி ஈ சொல்கிறாங்க இல்லை நாங்கள் மலை உச்சியில் ஏற்ற மாட்டோம் தீபத்துணி ஏற்ற மாட்டோம் என்று சொல்கின்றார் அதற்கு இந்த பெட்டிஷனர் ராமரவிக்குமார் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வர்றாங்க ஐந்து மணிக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பெட்டிஷன் எடுக்கிறாங்க கார்த்திகை தீபம் ஆறு மணிக்கு அந்த பெட்டிஷன் வரும்போது தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர் சொல்றாங்க இல்லை ஆறு மணி வரைக்கும் பொறுங்க அஞ்சு மணிக்கு எடுக்கிறீங்க நீதியரசர் அவர்கள் அஞ்சு மணிக்கு எடுத்த கண்டெம் ஆஃப் கோர்ட்டை ஆறு அஞ்சு வரைக்கும் தள்ளி வைக்கிறார் ஆறு அஞ்சுக்கும் தீபம் ஏற்றப்படவில்லை என்கின்ற ஒரே காரணத்தினால தான் நேரடியாக பெட்டிஷனருக்கு சொல்றாங்க நீங்க பத்து பேர்த்தோட மலை மேலே ஏறலாம் உங்களுக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் அதனுடைய கமாண்டன் பாதுகாப்பு கொடுப்பாங்க ஏன் சொல்கிறாங்க ஒன்றாம் தேதி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு நேரடியாக கமிஷனருக்கு டைரக்ட் பண்ணுறாங்க போலீஸ் கமிஷனருக்கும் கலெக்டருக்கும் நீங்கள் இதை தீபத்தை ஏற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கணும் ஒன்றாம் தேதியும் கமிஷன் நடவடிக்கை எடுக்கல இரண்டாம் தேதியும் கமிஷன் நடவடிக்கை எடுக்கலைன்னா மாநில அரசனுடைய காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய கடமையை சரியாக செய்யலை அந்த கடமையை சரியாத செய்யாத காரணத்தினால தான் இது ஜுடிஷியல் ஓவர் ரீச் கிடையாது திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் மூன்றாம் தேதி ஆரஞ்சு கொடுக்கக்கூடிய தீர்ப்பில் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பெட்டிஷனில் மாநில அரசு கடமையை செய்யலை காவல்துறை கடமையை செய்யலை கலெக்டர் கடமையை செய்யலை அதனால் சிஐஎஸ்எஃப் நான் அனுப்புகிறேன் கமாண்டன்ட் நீங்கள் கூட போங்க அந்த பத்து பேர் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார் இதில் எதுவும் தவறாக இல்லை இதை எதிர்த்து மறுபடியும் அங்கே இருக்கக்கூடிய இரண்டு நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வு டிவிஷன் பெஞ்சுக்கு போகிறாங்க எப்போ போறாங்க அடுத்த நாள் அப்பீல் போறாங்க இந்த பிரச்சனை எல்லாம் மூன்றாம் தேதி இரவு நடக்குது நான்காம் தேதி காலையில் அப்பீலுக்கு போறாங்க இந்த நீதியரசர் சிஏஎஸ்எஃப் ஊட்டது தப்பு எப்படி அவங்க சிஏஎஸ்எஃப் அனுமதி கொடுக்கலாம் சட்டம் ஒழுங்கு என்பது மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்கணும் எப்படி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார் என்று நீதியரசரின் மீது இவங்க பெட்டிஷனை போட்டிருக்கிறாங்க கோர்ட்டில் அதற்கு அந்த இரண்டு நீதியரசர்கள் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் திரு கே கே ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்றாங்க இதில் எந்த தவறும் கிடையாது ஒன்றாம் தேதி மாநில அரசுக்கு சொன்னாங்க ஒன்றாம் தேதி காவல்துறை கமிஷனருக்கு சொன்னாங்க ஒன்றாம் தேதி கலெக்டருக்கு சொன்னாங்க யாருமே வேலை செய்யல அதன் பிறகுதான் நீதியரசர் அவர்கள் மூன்றாம் தேதி ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படவில்லை என்கின்ற காரணத்திற்காக இந்த நீதியை கொடுத்துருக்கிறாங்க அதனால் சிஏஎஸ்எஃப்ஐ அனுப்ப அனுப்ப வேண்டும் என்று ஒரு சொல்லியது எந்த விதத்திலும் தவறில்லை இதை மிக முக்கியமானது மூன்றாம் தேதி ராமரவிக்குமார் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள்லாம் போகிறாங்க தீபம் ஏற்றுவதற்கு உறுதுணையாக அன்னைக்கு கலெக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா கமிஷனர் என்ன சொல்கிறாங்க கலெக்டர் நூற்றி நாற்பத்தி நான்கு சிஆர்பிசி நூற்றி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் அந்த சட்டத்தின்படி போட்டிருக்கிறாங்க அதனால் நீங்கள் யாருமே போகக்கூடாது அப்படின்னு காட்டுறாங்க அதற்கு மரியாதை கொடுத்து அதற்கு மரியாதை கொடுத்து சிஏஎஸ்எஃப் முன்னாடி போகலை அதற்கு மரியாதை கொடுத்து ரவிக்குமார் உட்பட பெட்டிஷனர் யாரும் முன்னாடி போகல ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க இந்த இரண்டு டிவிஷன் பெஞ்சில் நீதியரசர் அவர்கள் நான்காம் தேதி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி நூற்றி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் போட்ட ஃபைலை வாங்கி படிக்கிறாங்க அந்த ஃபைலில் என்ன இருக்குன்னு அந்த ஃபைலில் இவங்க போட்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசியை ஒரு ஃப்ராட் என்பது உறுதிதமாக இருக்குது ஏன்னா நீதியரசர் அவங்க கேட்குறாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி எப்போ போட்டிங்க மூன்றாம் தேதி ஆறு ஐந்துக்கு திரு சாமிநாதன் அவர்கள் சிஏஎஸ்எஃப் கடையோடு மேலே செல்லலாம் என்று ஆறு அஞ்சுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க நீங்கள் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எப்போ போட்டிங்க அதில் அந்த நீதியரசர் சொல்கிறாங்க த ஃபைல் கண்டெய்ன்ஸ் லூஸ் ஷீட் ஆஃப் பேப்பர்ஸ் கண்டெய்னிங் பாஸ்ட் ஹிஸ்ட்ரி ஆஃப் டிஸ்பியூட் தி ஆர்டர் ஹாஸ் பின் வித் எஃபெக்ட் ஃப்ரம் சிக்ஸ் பிஎம் த்ரீ டுவெல் தஸ் இட் இஸ் வெரி பீன் செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி த்ரீ பிஎன்எஸ்எஸ் ஆர்டர் இஸ் பாஸ்ட் டு த ஜுடிஷியல் ஆர்டர் ஆர் ஆர் த ரெக்கார்ட்ஸ் ஆஃப்டர் திஸ் கோர்ட் கால்ஸ் ஃபார் ஒரிஜினல் ஃபைல் தவறு தவறு மீது மறுபடியும் ஒரு பண்ணுறாங்க அதாவது ஆறு ஆறு மணியிலிருந்து மணியிலிருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி மூன்று பிஎன்எஸ்எஸ் அந்த இருக்குது அப்போ அந்த ஆர்டர் அவங்க நாலு மணிக்கு போட்டிருக்கிறாங்க ஆர்டர் மூணு மணிக்கு போட்டிருக்கிறாங்க ஆர்டர் ரெண்டு மணிக்கு போட்டிருக்காங்க ஃபைலில் இல்லை ஆனால் நிச்சயமாக நீதியரசர் தீர்ப்பு கொடுத்த பிறகு போடப்படவில்லை ஆறு ஐந்துக்கு திரு சாமிநாதன் அவர்கள் கொடுத்த நீதியரசர் அவர்கள் கொடுத்த தீர்ப்புக்கு பிறகு நூற்றி நாற்பத்தி நான்கு சிஆர்பிசி போடப்படவில்லை என்பது இந்த டிவிஷன் பெஞ்சில் இருக்கக்கூடிய இரண்டு நீதியரசர் பெரிய வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு எதிராக தி ரெக்கார்ட்ஸ் ஆர் மேனிப்புலேட்டட் ஆஃப்டர் த கோர்ட் கோர்ட் கால்ஸ் ஃபார் த ஒரிஜினல் ஃபைல் கோர்ட்டில் வந்து ஒரிஜினல் ஃபைல் கொடுங்க என்று சொல்லிய பிறகு இந்த டாக்குமெண்ட்டை மேனுப்புலேட் பண்ணி அரசு கொடுத்துருக்குறாங்க மறுபடியும் தவறு அதன் பிறகு நான்காம் தேதி நேற்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜாஜி அவர்கள் அவங்க மறுபடியும் போகிறாங்க ஏன்னா இந்த இரண்டு ஜட்ஜ் இருக்கக்கூடிய டிவிஷன் பெஞ்ச் அமர்வில் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணதுக்கப்புறம் ஒன் ஃபார்ட்டி ஃபோரும் டி டிஸ்மிஸ் ஆகுது அதன் பிறகு நாங்கள் தீபத்தை ஏற்றுவோம் என்று போன அதை இல்லீகலாக எந்தவித ஆர்டரும் இல்லாமல் தடுத்திருக்கிறாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நிலுவையில் இல்லை அப்பீல் நிலுவையில் இல்லை எங்கேயும் கூட நீதியரசர் திரு சாமிநாதன் அவங்க கொடுத்தது ஸ்டே இல்லை எதுவுமே இல்லாதப்ப அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தடுத்தது மட்டுமல்ல மாநில தலைவர் அண்ணன் ஐநாறு நாகேந்திரவர்கள் உட்பட அண்ணன் ஹெச்ராஜா அவர்கள் உட்பட நம்முடைய தொண்டர்களை தலைவரில் கைது பண்ணியிருக்காங்க விச் இஸ் அன் இல்லீகல் அரெஸ்ட் அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது எந்த விதமான டாக்குமெண்ட் இல்லை இந்தளவுக்கு ஒரு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஒரு நீதியரசர் கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்புக்கு எதிராக டைரக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் பணி செய்ய வேண்டிய பப்ளிக் சர்வெண்ட் அதனால தான் கமிஷனர் ஆஃப் போலீஸ் இஸ் கால் பப்ளிக் சர்வெண்ட் இஸ் கால் பப்ளிக் சர்வெண்ட் பப்ளிக்கு சர்வெண்ட்டாக இருக்கக்கூடிய இரண்டு அதிகாரிகள் அவங்க அதை தடுத்து அதன் பிறகு நான்காம் தேதி நேற்று நடந்த கைது என்பது முழுவதும் இல்லீகல் கைதாக இதை மாற்றி இரண்டு மதத்திற்கு இடையில் மோதல் போக்கை கடைப்பிடித்திருக்கின்றார்கள் இது இன்னும் ஆச்சரியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு நீதியரசர் சுவாமிநாதன் அவங்க தீர்ப்பில் இன்னும் பின்னாடி போகிறார் இரண்டாயிரத்தி அஞ்சில் ஆர்டிஓ ஆஃபீஸில் நடந்த பீஸ் கமிட்டி மீட்டிங் நடந்தது அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்கில் இரண்டு நபர்களும் பங்கேற்றாங்க அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி அஞ்சு ஆர்டிஓ ஆஃபீஸில் திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் ஏற்றுவது சம்பந்தமாக சாயந்தரம் ஆறு மணிக்கு பதிமூணு பன்னிரெண்டு நடக்குது அதில் வந்து இஸ்லாமிய நண்பர்களும் ஹிந்து சகோதரர்களும் பங்கேற்கிறாங்க அதில் எங்களுக்கு தர்காலிருந்து பதினைந்து மீட்டர் தள்ளி நீங்கள் தீபத்தை ஏற்றி கொள்ளலாம் என்று இஸ்லாமிய நண்பர்கள் கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட் இதில் இருக்குது மிக தெளிவாக கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சில் தர்காலிருந்து பதினைந்து மீட்டர் தள்ளி நீங்கள் ஏற்றிக்கலாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஸோ பிரச்சனை இஸ்லாமியர்களுக்கு இல்லை பிரச்சனை தர்காக்காரங்களுக்கு இல்லை இன்றைக்கி ரெண்டாயிரத்து அஞ்சு இதை கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா இன்றைக்கி வந்து இல்லை இதை ஃபோர்ஸ் பண்ணி கையெழுத்து போட சொன்னாங்க அதனால் நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி ஆர்டிஓ ஆஃபீஸில் கையெழுத்து போட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலும் இதே போல் ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க அந்த அக்ரிமெண்ட்டில் கூட இதே போல் இஸ்லாமியர் அவர்கள் எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சிக்கந்தர் மலைன்னு புதிய பேரை வைக்கிறாங்க அதை ரசிக்கிறாங்க சிக்கந்தர் மலைக்கு இவங்க பேரை வச்சுக்கிட்டு ராமநாதபுரத்தினுடைய எம்பி மேலே போய் சிக்கன் பிரியாணி சாப்பிட்றாரு அதை ரசிக்கிறாங்க நெல்லித்தோப்புக்கு போய் நாங்கள் ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம்னு சொல்கிறாங்க அதை ரசிக்கிறாங்க அதை எதிர்த்து எங்கேயுமே மாநில அரசு போகலை அதை எதிர்த்து டிவோட்டிஸ் போனாங்க அதை எதிர்த்து இந்து மதத்தை நம்பிக்கையாக வழிபடக்கூடிய டிவோட்டி போகிறாங்க எப்போங்க அக்டோபர் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க போய் கோர்ட்டில் ஆர்டர் வாங்குகிறாங்க நெல்லித்தோப்பில் ஆடு கோழி வெட்டக்கூடாது இன்றைக்கி இவ்வளவு ஆர்வமாக தர்காக்காரங்க செய்கிற வேலையெல்லாம் கோவிலினுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் பண்ணுறாரு இன்றைக்கி ஆனால் அன்னைக்கு நெல்லித்தோப்பில் போய் ஆடு வெட்டலாம் கோழி வெட்டலாம் இவ்வோ அப்ஜெக்ட் பண்ணல தமிழ்நாடு அரசு அப்ஜெக்ட் பண்ணல சிக்கந்தர் மலைன்னு பேர் சொல்கிறாங்க தமிழ்நாடு அரசு அப்ஜெக்ட் பண்ணல அந்த எம்பி நூறு பேர்த்தை கூட்டி போய் சாப்பிட்றாரு அப்ஜெக்ட் பண்ணல அன்னைக்கு எங்கேயுமே அப்ஜெக்ட் பண்ணாதவங்க அன்னைக்கு அந்த நீதி அரசருடைய தீர்ப்பும் கூட அதையும் குறிப்பிட்டிருக்கிறார் மாநில அரசு அப்ஜெக்டே பண்ணல ரெண்டு இந்து பக்தாதிகள் அப்ஜெக்ட் பண்ணதுக்காக இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படி இருக்கும் பொழுது ஒருதலை பட்சமாக தமிழகத்தில் இந்து மதத்தை நம்பக்கூடிய பக்தர்களுக்கு எதிராக மிக முக்கியமாக அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் உச்சபட்சமான ஒரு அரசியலை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு செய்கிறாங்க என் கையில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எங்கேயெல்லாம் இந்து கோவிலை இடித்தாங்க திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்து கோவிலை இடித்தது இதில் நிறையா கோவை மாநகர் முத்தானம்மன் கோல கோயிலிருந்து வேத விநாயகர் டெம்பிள் மின் ரோடு சென்னையிலிருந்து சூலூர் வாசுதேவர் டெம்பிளிலிருந்து தஞ்சாவூர் குபேர விநாயகர் டெம்பிளிலிருந்து கீழவாசல் பகுதி ஆதிமாரியம்மன் கோவில் இருந்து அரியலூர் மாவட்டம் சனீஸ்வரன் பகவான் கோயில் மேட்டுப்பாளையம் திருவள்ளூர் பெரம்பூர் ஒன்னு தாண்டிட்டாங்க சாயந்தரம் தீர்ப்பு கொடுத்தாங்க எப்ப இடிச்சிங்க அடுத்த நாள் காலையில் ரெண்டு மணிக்கு அப்போ கோர்ட் வேணுமா அதாவது சில ஹிந்து கோவிலை பொழுது கோர்ட் சொன்னாங்க நாங்கள் இடிச்சோம் அது சில பை மெட்ராஸ் ஹைகோர்ட் சைட்டிங் என்க்ரோச்மெண்ட் மதுரை கார்பரேஷன் ஹைகோர்ட் டைரக்ஷன் நைட்டு கொடுத்தாங்கன்னா காலையில் ரெண்டு மணிக்கு அடித்தாங்க அன்னைக்கு கோர்ட்டு வேணும் ஏன்னா ஒரு கோவிலில் இடின்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் காலையில் ரெண்டு மணிக்கு அடித்தாங்க ஆனால் இன்றைக்கி அதே கோர்ட்டு திருப்பரங்குன்ற மலையின் மீது தீபத்து தீபத்தை ஏற்றுக்குன்னு கோர்ட் சொல்லும் பொழுது இவர்களுக்கு கோர்ட்டு வேண்டாம் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஒரு கோயிலில் பல இடத்துக்கு சோர்ஸே இல்லை ஆர்டரே இல்லை எந்த ஆர்டர் பேசிஸ்ல அவங்க இடித்தாங்க கோர்ட் ஆர்டரே இல்லை அப்படி இருக்கும் பொழுது எத்தனை சர்ச்சை எத்தனை மாஸ்கை இல்லீகல் அவங்க இடிச்சிருக்கலாம்